இப்போ பொண்டாட்டி ஏத்துன்னு போய் காப்பியை போட்டு எழுப்புறான். அது ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. அப்புறம் என்ன பண்றான், வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு மெத மேல காய வைப்பான்.
ம். ஆ.
காய வச்சு ஒரு ஒரு கிளிப்பா போட்டுன்னு வருவான்.
ஆ.
மனசு கேட்காது, ஐயோ நம்ம புள்ள வந்து காய போடுறானே, எப்பா நான் காய போடுறேன், வாமா வானாமா பாத்துருவா, நான் காய போடுறேன், நீ போய் உக்காரு.
ஆ. ஆ. வாலா.
அவ பாத்துட்டாங்கன்னா சண்டை போடுவா, ஏன் உங்க அம்மா காய வைக்க சொன்ன, நான் தானே உன்னை காய வைக்க சொன்னேன்.
ஓ, உங்க மேல உள்ள அக்கறை அப்ப உங்களுக்கு.
ஆஹ் ரொம்ப பிபி ஓவர் ஆகி மண்டைக்கு ஏறிடுது.
ஆ.
நேரம் மெத படிக்கட்டான் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்காத மெத படிக்கட்ட வந்தா தெரியாது இல்ல, அதனால உட்காந்துப்பேன்.
ம். ஓ, அதனால இங்க வந்து உட்காந்துக்கிறது.
வந்து காலையில எழுந்துப்பான். காலையில எழுந்து பிள்ளைக்கு காப்பி நான் போட்டு கொடுப்பேன், கல்யாணம் ஆகாத முன்ன.
ஆ.
இப்போ பொண்டாட்டி ஏத்துன்னு போய் காப்பியை போட்டு எழுப்புறான். அது ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. அப்புறம் என்ன பண்றான், வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு மெத மேல காய வைப்பான்.
ம். ஆ.
காய வச்சு ஒரு ஒரு கிளிப்பா போட்டுன்னு வருவான்.